2000இல் வெளியான கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை திரைப்படத்தில் பாக்ஸர் கிருஷ்ணாவாக நடிகர் வடிவேலு அவர்கள். தங்கராசு கேரக்டரில் நடிகர் நாசர் அவர்கள். வடிவேலுவின் மனைவியாக கனகவல்லி கேரக்டரில் நடிகை கோவை சரளா அவர்கள். கரணின் மனைவியாக தமிழ்ச்செல்வி கேரக்டரில் நடிகை ரோஜா அவர்கள். நாசரின் மனைவியாக மீனாட்சி கேரக்டரில் நடிகை குஷ்பு அவர்கள். ரோஜாவின் அப்பாவாக வள்ளுவர்தாசன் கேரக்டரில் நடிகர் விஜயகுமார் அவர்கள். விவேக்கின் அப்பாவாக வீரபாண்டி கேரக்டரில் நடிகர் தியாகு அவர்கள். தண்டபாணி கேரக்டரில் மறைந்த நடிகர் விவேக் அவர்கள். ரோஜாவின் கணவராக சிவராமன் கேரக்டரில் நடிகர் கரண் அவர்கள். வடிவேலுவின் கையாளாக நடிகர் கணேஷ்கர் அவர்கள். கரணின் நண்பனாக நடிகர் ரமேஷ் கண்ணா அவர்கள். வடிவேலுவின் கையாளாக மறைந்த நடிகர் போண்டாமணி அவர்கள். வடிவேலுவின் பையனாக நடிகர் மாஸ்டர் உதயராஜ் அவர்கள். வடிவேலுவின் இன்னொரு பையனாக நடிகர் பாண்டி அவர்கள். இதுபோல் வீடியோக்கள் உங்களுக்கு பிடிக்கும்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அதுபோல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே.